ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. ஸ்ரீ கால பைரவர் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் 38ஆம் தின அருளுரை. காலத்தின் ஏழாம் சூத்திரம் என்பது உயிரணுவின் உள் மைய ஆற்றல்களை உணர்ந்து அவை வெளிப்படுத்தும் அதிர்வு அலைகள் எனப்படும் மின்காந்த அலைவரிசையோடு மனதின் அலைவரிசைதனை பிணைத்து இயங்குகின்ற தன்மை குறித்தே எடுத்துரைத்திட்ட நிலையில், காலத்தின் எட்டாம் சூத்திரம் என்பது மற்றுமோர் பரிமாண இயக்கத்தினை வெளிப்படுத்தும். உயிர் அணு எனப்படும் சக்தியானது ஞான அணுக்கள் எனப்படும் ஆன்மாவின் உள் மைய ஆற்றல் எனப்படும் பேரறிவு ஆற்றலினை பூரணமாய் உணர்ந்து ஏற்கத் துவங்கினால் உடன் அவற்றினை ஏற்று செயலாக்கம் புரிய துவங்கிவிடும். உயிரணுவின் உன்னத செயல் என்பது தேவைகளுக்கு ஏற்ப செயலாற்றுவது ஒன்றே. மனம் எனும் கருவியானது தசவித வாயுக்களால் இயங்குகின்றது எனும் சத்தியம் உணருங்கள். மனம் எனும் கருவியானது எங்கு வாயுவின் ஆற்றல் குன்றியுள்ளதோ ஆங்கே நிலை கொண்டு இயங்கிட முனைந்திடும். மனம் எங்கே நிலைக்கின்றதோ ஆங்கே ஆற்றல் பற்றாக்குறை உள்ளது என்றும் பற்றுகளின் பிணைப்பு கூடி உள்ளது என்றுமே பொருள்படும். எங்கு உயிரின் ஆற்றல்கள் தேவைப்படுகின்றதோ ஆங்கே மனமானது நிலைத்து இயங்கும். மாயைதனில் சிக்கியுள்ள அறிவு அணுக்களுக்கு ஆற்றல்களை வழங்குவதே உயிரின் பெரும் செயலாகின்றது. மனம் எனும் கருவியும் புறத் தேவைகள் எனும் பெரும் மாயையில் சிக்கியே செயல்புரிகின்றது. காலத்தின் மற்றுமோர் சூத்திரம் என்பது எந்த வகை எரிபொருளினை உயிர் அணு ஏற்று இயங்குகின்றது என்பது குறித்தே விளக்கிடும்.
ஓர் இல்லம் தனில் இணைந்து வசிப்போரில் ஒரு மானுடர் அனைத்து பணிகளையும் எளிதாய் நிறைவுறுத்தி அமைதியாய் வீற்றிருப்பார். மற்றோர் மனிதரோ துரிதமாய் இயங்கிக் கொண்டே இருப்பார். பணியினையும் நிறைவேற்றிவிட இயலாது வாட்டம் உறுவார். எனில் என்ன உணர இயல்கின்றது? இருவருக்கும் சம அளவு பணிகளை அளித்திட்டாலும் எவரொருவர் ஞான அணுக்களின் மைய ஆற்றல் எனும் பேரறிவுமிக்க எரிபொருளினை ஏற்கின்றனரோ அவர் எளிதாய் பணிகளை நிறைவேற்றிவிட இயலும். சிறைப்பட்ட ஆன்ம அணுக்களை இயக்குகின்ற சிற்றறிவு எனும் வெப்ப அணுக்களின் அலைவரிசையை பின்பற்றி இயங்குபவர் அமைதியின்றியே நிலைத்திருப்பார். எனில் என்ன அறிந்து கொள்ள இயல்கிறது? எந்த ஒரு செயலினை ஏற்கும் முன்னரும் ஞான அணுவின் மைய ஆற்றல்களோடு மனதினை பிணைத்து பின்னர் செயலாற்ற வேண்டும் என்பதாகும். இதனையே இறைவனை சரணாகதம் புரிந்து செயலாற்றுவது, தியானம் புரிந்து செயலாற்றுவது, மந்திரங்கள் உரைத்து மணி ஓசை எழுப்பி இறைவனை பூஜித்து செயலாற்றுவது, ஆலயங்களை தொழுது செயலாற்றுவது எனும் செயல்களின் மூலம் மனிதர்கள் ஏற்கும் வண்ணம் வழிவகை உருவாக்கப்பட்டது. புற தேவைகளும் பற்றுகளும் எவ்விதம் ஈர்ப்பினை வழங்கினாலும் இறைவனை பற்றுகின்ற செயல்தனை ஏற்றுவிட்டால் மனம் எனும் கருவி ஞான அணுக்களினிடம் நிலை கொண்டுவிடும். தசவித வாயுக்கள் என்பது பெரும் பணியாற்றிடும். மனம் எனும் கருவியினை இயக்குவதே வாயுக்கள் என்றே உணரக் கடவது. காலத்திற்கும் மனதிற்கும் வாயுவிற்கும் பெரும் தொடர்பு நிலைகள் உண்டு. ஒத்த பணியினை ஏற்ற ஒருவர் துரிதமாய் இயங்கிக் கொண்டே இருப்பார், பணியும் நிறைவடையாது. மற்றொருவர் அதே பணியினை ஏற்று துரிதமாய் இயங்கி இறுதியில் கடினமான உழைப்பின் மூலம் நிறைவேற்றிடுவார். மற்றுமோர் மனிதரோ அதே பணிதனை வெகு நிதானமாய் ஏற்று விரைந்து நிறைவுறுத்தி அமைதியாய் வீற்றிருப்பார்.
இதன் காரணத்தினையே யாம் உணர்த்த முற்படுகின்றோம். மனம் எனும் கருவியானது புறத்தினில் ஏற்கின்ற வாயுவின் தன்மையே முதன்மையான காரணமாகும். சுவாச காற்றினில் உள்ள பிராண வாயுவினை அதிகமாய் உள் ஏற்கும் தருணம் மனம் எனும் கருவி இறைவன் எனும் தன்மையினை ஏற்று ஞான அணுக்கள் வெளிப்படுத்தும் மின்காந்த அலைகள் எனும் அதிர்வு அலைகளையும் எளிதாய் பற்றியே செயல்புரியும். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் பிராண சக்தி நிறைந்த வாயுவின் மூலக்கூறுகள் அதிக அளவினிலே ஈர்க்கப்பட்டு உள்ளேற்கப்படும் என்றுணர்க. காலத்தின் எட்டாம் சூத்திரம். காலத்தின் எட்டாவது சூத்திரம் என்பது எவ்விதம் உயர்ந்த பிராணவாயுவினை ஏற்று மனதிற்கு செலுத்தி எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இறை சக்தியின் மீது செலுத்தி ஞான அணுக்களின் மைய அலைவரிசைதனை பற்றி உயிரணுவோடு பிணைத்து அனைத்து செயல்களையும் எளிதாய் நிறைவேற்றுவது என்பது குறித்தே எடுத்துரைக்கும். ஆத்மகாயத்ரி மந்திரம் உரைத்து துதிக்கின்ற தருணத்தில் சுவாசத்தின் மீது கவனம் செலுத்திடல் வேண்டும். விடியலின் முன் பொழுதுகளில் அதீத பிராணசக்தியானது காற்று மண்டலத்தினிலே நிறைந்திருக்கும். அத்தருணத்தில் மந்திரம் உரைத்திட பிராணசக்தி பெருகி மனம் எனும் கருவி தனது எண்ண குவியல்கள் எனும் பதிவு பொருட்களிலிருந்து விலகி எடை குன்றி பறப்பது போன்ற ஓர் உணர்வினையே வெளிப்படுத்தும். உடன் ஞான அணுக்கள் வெளிப்படுத்தும் மின்காந்த அலைகள் எனும் அலைவரிசையினை எளிதாய் பற்றி பிணைந்துவிடும். ஒரு நாழிகை நேரம் அவ்வகையிலே நிலைத்திருந்தால் உயிரணுவானது ஞான அணுக்களின் ஆற்றல்களை தன்னுள்ளே ஏற்று மிக உயரிய செயல்களையும் எளிதாய் ஆற்றிடும். இறை பணிதனை எளிதாய் ஏற்கும். ஞானம் நிறைந்த செயல்களை எத்தருணத்திலும் வெளிப்படுத்தும். எனில் அனைவரும் விடியலின் முற்பொழுதுகளில் ஆழ்ந்த சுவாசத்தினை ஏற்று வெளிப்படுத்தி உயர் பிராண வாயு மூலக்கூறுகளை அதிகமாய் உள்ளேற்க வேண்டும் என்றே பிரார்த்தனை புரிந்து ஒரு நாழிகை நேரத்திற்கு மந்திரம் உரைத்தால் ஞான சிந்தனைகள் வெளிப்பட்டு சூழ்கின்ற ஆன்மாக்களை காத்திடும் செயல்களையும் ஏற்கும். பிராணசக்தி நிறைந்த இயற்கை சூழல்களில் அமர்ந்து மந்திரம் உரைக்கையில் எளிதாய் மனமானது ஞான அணுக்களில் ஒடுங்கும். உணர்வது ஒன்றே உத்தமமான செயலாகும். பூரண நல் ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.